Friends, welcome to top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து 6thலேருந்து 12th standard வரையும் அடைமொழியால் குறிக்கப்படும் சான்றோர்கள் பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். LAST TIME ரிவிஷனாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த அடைமொழிக்கு பற்றி எந்த கொஸ்டின்ஸ் வந்து கேட்டாலும் உங்களால் ஈஸியாக வந்து ஆன்சர் பண்ண முடியும். எப்படி கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அடைமொழி கொடுத்து யாரை வந்து சொல்கிறாங்கன்னு கேட்பாங்க, இல்லை சான்றோர் பெயர் கொடுத்து எந்த அடைமொழியால் வந்து குறிக்கப்படுறாங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. சரிங்களா? ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக ரீகால் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ரீகால் பண்ண மாதிரி இருக்கும், ஸோ ரிவிஷன் பண்ண மாதிரி இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். முத்தமிழ் காவலர் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் கி. ஆ. பெ. விஸ்வநாதம். முத்தமிழ் காவலர் என்று அழைக்கப்படுபவர் கி. ஆ. பெ. விஸ்வநாதம். வரலாற்று புலவர் என்று அழைக்கப்படுபவர் பரணர். வரலாற்று புலவர் பரணர். பொய்யற்ற கீரன் என்று அழைக்கப்படுபவர் நக்கீரன். பொய்யற்ற கீரன் நக்கீரன். சிலம்பு செல்வர் என்று அழைக்கப்படுபவர் மாப்போ சிவஞானம். சிலம்பு செல்வர் மாப்போ சிவஞானம். திரைக்கவி திலகர் என்று அழைக்கப்படுபவர் ஆ. மருதகாசி. திரைக்கவி திலகர் ஆ. மருதகாசி. நடிகவேல் என்று அழைக்கப்படுபவர் M.R. Radha. Nadigavel M.R. Radha. Murugavel என்று அழைக்கப்படுபவர் மறைமலை அடிகள். முருகவேல் மறைமலை அடிகள். தமிழ்வேல் என்று அழைக்கப்படுபவர் உமா மகேஸ்வரனார். தமிழ்வேல் உமா மகேஸ்வரனார். சிலம்பு பொலியார் என்று அழைக்கப்படுபவர் செல்லப்பன். சிலம்பு பொலியார் செல்லப்பன். தீரர் என்று அழைக்கப்படுபவர் சத்தியமூர்த்தி. தீரர்னா சத்தியமூர்த்தி. அடுத்தது வந்து அகத்தியரினுடைய சிறப்பு பெயர்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். தமிழ் முனிவன், மாதவ முனிவன், மாமுனி, குருமுனி, திருமுனி, முதல் சித்தர், பொதியில் முனிவன், அமர முனிவன், குடமுனி. இது எல்லாமே வந்து அகத்தியரினுடைய சிறப்பு பெயர்கள். தொல்காப்பியரினுடைய சிறப்பு பெயர்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். காப்பியனார், ஐந்திரம் நிறைந்தவன், இதில் வந்து தொல்காப்பியரினுடைய சிறப்பு பெயர். திருவள்ளுவரினுடைய சிறப்பு பெயர்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். நாயனார், தேவர், முதற் பாவலர், தெய்வ புலவர், நான்மகன், மாதானுபங்கி, சென்னா புலவர், பெருநாவலர், பொய்யில் புலவன், தெய்வ மொழி பாவலர், தமிழ் மாமுனி. இதெல்லாமே திருவள்ளுவரினுடைய சிறப்பு பெயர்கள். திருமூலரினுடைய சிறப்பு பெயர்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். முதல் யோகி, தத்துவ கவிஞர், தமிழ் சித்தர்களின் முதல்வர் மூலன். கபிலரினுடைய சிறப்பு பெயர்கள் என்னென்னு பார்த்தோன்னா, புலனழுக்கற்ற அந்தணன், பொய்யானாவிற் கபிலன், குறிஞ்சி கவி, நல்லிசை வாய்மொழி கபிலர், விரித்த கேள்வி விலங்கு புகழ் கபிலன், குறிஞ்சி கபிலர்.
ஔவையாரினுடைய சிறப்பு பெயர்கள் தமிழ் மூதாட்டி, தமிழ் பாட்டி, அருந்தமிழ் செல்வி, ஔவை. இளங்கோவடிகளின் சிறப்பு பெயர்கள் அரச துறவி, அடிகள். சீத்தலை சாத்தனாரினுடைய சிறப்பு பெயர்கள் தண்டமிழ் ஆசான், சாத்தான் நன்னூர் புலவர், சாத்தனார். காரைக்கால் அம்மையாரினுடைய சிறப்பு பெயர்கள் புனிதவதியார், அம்மை. திருஞான சம்பந்தரினுடைய சிறப்பு பெயர்கள் ஞான சம்பந்தர், ஆளுடைய பிள்ளை, இன்தமிழ் இயேசுநாதர், திராவிட சிசு, கல்லாமல் கற்றவன். உரையாசிரியர் என்று அழைக்கப்படுபவர் இளம்பூரணார். மூவர் முதலிகள் யார் யார்? ஆன்சர் அப்பர், சம்பந்தர், சுந்தரர். இவங்க மூணு பேருமே மூவர் முதலிகள் என அழைக்கப்படுறாங்க. திருநாவுக்கரசரினுடைய சிறப்பு பெயர்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். மருள் நீக்கியார். மருள் நீக்கியார் என்பது திருநாவுக்கரசரினுடைய இயற்பெயர். அப்பரடிகள், அப்பர், வாசீகர், தாண்டக வேந்தர், ஆளுடைய அரசு, தருமசேனர். தருமசேனர் அப்படின்றது திருநாவுக்கரசர் சமண சமயத்தில் இருந்தபோது அழைக்கப்பட்டார் அந்த பெயரில். திருநாவுக்கரசர் என்பது இவருக்கு இறைவன் அளித்த பெயர். சைவ உலகின் செஞ்ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் திருநாவுக்கரசர். திருவாமூரார் எனவும் திருநாவுக்கரசர் அழைக்கப்படுறாரு. சுந்தரரினுடைய சிறப்பு பெயர்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். ஆரூரான், திருநாவலூரான், வன்தொண்டர், தம்பிரான் தோழர், சேரமான் தோழர். இதெல்லாமே சுந்தரரினுடைய சிறப்பு பெயர்கள். மாணிக்க வாசகாரினுடைய சிறப்பு பெயர்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். தென்னவன் பிரமராயன், அழுது அடியடைந்த அன்பர், வாதவூர் அடிகள், திருவாத ஊரார். இது மாணிக்க வாசகரினுடைய சிறப்பு பெயர். சேக்கிழாரினுடைய சிறப்பு பெயர் என்னென்னா அருண்மொழி தேவர், உத்தம சோழ பல்லவன், தொண்டர் சீர் பரவுவார், ராமதேவர், தெய்வ புலவர். பக்திசாரர் என்று அழைக்கப்படுபவர் திருமழிசை ஆழ்வார். பக்திசாரர் திருமழிசை ஆழ்வார். நம்மாழ்வாரினுடைய சிறப்பு பெயர் என்னென்ன அப்படின்னா வேதம் தமிழ் செய்த மாறன், பராங்குசர், மாறன், சடகோபர், வைணவத்து திராவிட சிசு. வேதம் தமிழ் செய்த மாறன், குருகை காவலன் என்றெல்லாம் அழைக்கப்படுபவர் நம்மாழ்வார். கண்ணகியினுடைய சிறப்பு பெயர்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா கற்பின் கொழுந்து, மடக்குடி. குலசேகர ஆழ்வாரினுடைய சிறப்பு பெயர் என்னென்னா கொல்லிக்காவலன், கூடல் நாயகன், கோழியர் கோன். பெரியாழ்வாரினுடைய சிறப்பு பெயர்கள் விஷ்ணு சித்தர், பட்டர்பிரான். ஆண்டாளினுடைய சிறப்பு பெயர்கள் பெரியாழ்வார் பெற்றெடுத்த பைங்குடி, சூடி கொடுத்த சுடர்கொடி, சூடி கொடுத்த நாச்சியார், பாவை நாச்சியார். இது ஆண்டாளினுடைய சிறப்பு பெயர். விப்ர நாராயணன் என அழைக்கப்படுபவர் தொண்டரடி பொடியாழ்வார். திருமங்கை ஆழ்வாரினுடைய சிறப்பு பெயர்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா நீலன், பரகாலன், திருமங்கை மன்னன். சேரமான் தோழர் என்று அழைக்கப்படுபவர் சேரமான் பெருமாள் நாயனார். தமிழ் வியாசர் என்று அழைக்கப்படுபவர் நம்பியாண்டார் நம்பி. கவி சக்கரவர்த்தி என்று அழைக்கப்படுபவர் ஜெயங்கொண்டார், கம்பர், ஒட்டக்கூத்தர். இவங்க 3 பேருமே கவி சக்கரவர்த்தி என அழைக்கப்படுறாங்க. யார் யாருன்னா ஜெயங்கொண்டார், கம்பர், ஒட்டக்கூத்தர். பரணி புலவர் என்று அழைக்கப்படுபவர் ஜெயங்கொண்டார். ஒட்டக்கூத்தரினுடைய சிறப்பு பெயர்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா கவி ராட்சசர், கௌட புலவர், காலகவி, சர்வஞ்ச கவி. சர்வஞ்ச கவி எல்லாமே ஒட்டக்கூத்தரினுடைய சிறப்பு பெயர்கள். கம்பரினுடைய சிறப்பு பெயர்கள் கவி சக்கரவர்த்தி, விருத்த கவி, கவி பேரரசர். ஆசுக்கவி என்று அழைக்கப்படுபவர் காளமேக புலவர். அருணகிரிநாதரினுடைய சிறப்பு பெயர்கள் சந்தவேந்தர், சந்தக்கவி. பெரிய ஜூயர் என்று அழைக்கப்படுபவர் மணவாள முனிகள். வீரமாமுனிவரினுடைய சிறப்பு பெயர்கள் செந்தமிழ் தேசிகர், உரைநடை இலக்கிய முன்னோடி. முதல் நாவலாசிரியர் என்று அழைக்கப்படுபவர் வேதநாயகம் பிள்ளை. எச்.ஏ. கிருஷ்ணபிள்ளையினுடைய சிறப்பு பெயர்கள் தமிழ் பன்யன், கிறித்துவ கம்பர். ஆசிய ஜோதி என்று அழைக்கப்படுபவர் புத்தர். ஆசியாவின் ஜோதி என்று அழைக்கப்படுபவர் நேரு. ஞானதீப கவிராயர் என்று அழைக்கப்படுபவர் வேதநாயக சாஸ்திரி. ராமலிங்க அடிகளாரினுடைய சிறப்பு பெயர்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். வள்ளலார், சன்மார்க்க கவி, திருவருட் பிரகாச வள்ளலார், புரட்சி துறவி. மீனாட்சி சுந்தரனாரினுடைய சிறப்பு பெயர்கள் பிற்கால கம்பர், நவீன கம்பர், ஹாவித்வான், தலபுராண வேந்தர். தண்டபாணி சுவாமிகளினுடைய சிறப்பு பெயர்கள் திருப்புகழ் சுவாமிகள், முருகதாச சுவாமிகள், வண்ணச்சரபம். சூரிய நாராயண சாஸ்திரியினுடைய சிறப்பு பெயர்கள் திராவிட சாஸ்திரி, பரிதிமாற் கலைஞர். வீரத்துறவி என்று அழைக்கப்படுபவர் விவேகானந்தர். பாரதியாரினுடைய சிறப்பு பெயர்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். உணர்ச்சி கவி, புதுமை கவி, தேசிய கவி, விடுதலை கவி, பாட்டுக்கொரு புலவன், சிந்துக்கு தந்தை, நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா, மகாகவி, வீரக்கவி. இது பாரதியாரினுடைய சிறப்பு பெயர்கள். அடுத்தது கவிமணி என போற்றப்படுபவர் தேசிக விநாயகம் பிள்ளை. ராமலிங்கம் பிள்ளையினுடைய சிறப்பு பெயர்கள் நாமக்கல் கவிஞர், காந்திய கவிஞர், காங்கிரஸ் புலவன், தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞர். பாரதிதாசனினுடைய சிறப்பு பெயர் புரட்சி கவி பாவேந்தர். திருவிக்காவினுடைய சிறப்பு பெயர்கள் தமிழ் தென்றல், திருவிக்கா.
பாலபாரதி என்று சிறப்பிக்கப்படுபவர் சா து சு யோகியார். கலைமணி என அழைக்கப்படுபவர் கொத்தமங்கலம் சுப்பு. வாணிதாசரினுடைய சிறப்பு பெயர் தமிழ்நாட்டு தாகூர், கவிஞரேறு, பாவலர்மணி. கண்ணதாசனினுடைய சிறப்பு பெயர் கவியரசு, காரைமுத்து புலவர், வணங்காமுடி கமகப்பிரியர் முத்தையா. சுத்தானந்த பாரதியாரினுடைய சிறப்பு பெயர் கவியோகி மகரிஷி. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனாரினுடைய சிறப்பு பெயர்கள் பொது உடைமை கவிஞர் பட்டுக்கோட்டையார். சுப்புரத்தினதாசனினுடைய சிறப்பு பெயர் சுரதா, கவி மாமன்னர், உவமை கவிஞர். கவிக்கோ என்று அழைக்கப்படுபவர் அப்துல் ரஹ்மான். தமிழின் முதல் சிறுகதை ஆசிரியர் ஜியு போப். கவி பேரரசு என்று அழைக்கப்படுபவர் வைரமுத்து. மு. கதிரேசன் செட்டியாரினுடைய சிறப்பு பெயர் பண்டிதமணி, மகா மகோபாத்தியாயர். பெருமலை புலவர் என்று அழைக்கப்படுபவர் போவே சோமசுந்தரனார். பன்மொழி புலவர் என அழைக்கப்படுபவர் க. அப்பாத்துரை. டாக்டர் தேப்போ மீனாட்சி சுந்தரனாரினுடைய சிறப்பு பெயர் பன்மொழி வித்தகர் ராவ் பகதூர். மு. வரதராசனாரினுடைய சிறப்பு பெயர் மூவா, சென்னை நாவலாசிரியர், தமிழ்நாட்டு பெர்னாட்ஷா. காமராஜரினுடைய சிறப்பு பெயர் கர்ம வீரர், கல்வி கண் திறந்தவர். கலைவாணர் என அழைக்கப்படுபவர் என்.எஸ். கிருஷ்ணன். நடிகவேல்னா எம்.ஆர். ராதா. தமிழ் நாடக தந்தை என்று அழைக்கப்படுபவர் பம்மல் சம்பந்த முதலியார். தமிழ் நாடக தலைமை ஆசிரியர் என்று அழைக்கப்படுபவர் சங்கரதாஸ் சுவாமிகள். தமிழ் நாடக பேராசிரியர் என்று அழைக்கப்படுபவர் பரிதிமாற் கலைஞர். நா. காமராஜரினுடைய சிறப்பு பெயர்கள் வானம்பாடி கவிஞர், உருவக கவிஞர். சிற்பி என அழைக்கப்படுபவர் பாலசுப்பிரமணியன். மீரா என அழைக்கப்படுபவர் மீ. ராஜேந்திரன். சொல்லின் செல்வர் என்று இலக்கியத்தில் அழைக்கப்படுபவர் ரா. பி. சேதுப்பிள்ளை. சொல்லின் செல்வர் என அரசியலில் அழைக்கப்படுபவர் EVK. Sampath. சொல்லின் செல்வன் என அழைக்கப்படுபவர் ஹனுமன். தமிழர் தந்தை என்று அழைக்கப்படுபவர் சிபோ ஆதித்தனார். ஈவேராவினுடைய சிறப்பு பெயர்கள் தன்மான இயக்க தந்தை, தமிழர் இயக்க தந்தை, பகுத்தறிவு பகலவன், பெரியார், வைக்கம் வீரர், தெற்காசியாவின் சாக்ரடீஸ், தமிழ்நாட்டின் ரூசோ, சுயமரியாதை சுடர், பெண்ணின போர் முரசு, புத்துலக தொலைநோக்காளர், வெண்தாடி வேந்தர், ஈரோட்டு சிங்கம். இது ஈவேராவினுடைய சிறப்பு பெயர்கள்.
வியாக்கின சக்கரவர்த்தி என்று அழைக்கப்படுபவர் பெரியவாச்சான் பிள்ளை. வண்ண களஞ்சிய புலவர் என அழைக்கப்படுபவர் அமீது இப்ராஹிம். சதாவதானி என்று அழைக்கப்படுபவர் செய்குத்தம்பி பாவலர். தமிழ்நாட்டு வால்டர் ஸ்காட் என்று அழைக்கப்படுபவர் கல்கி. சுஜாதா என அழைக்கப்படுபவர் ரங்கராஜன். தமிழண்ணல் என அழைக்கப்படுபவர் டாக்டர் ராமபெரிய கருப்பன். திவ்யகவி என்று அழைக்கப்படுபவர் அழகிய மணவாளதாசர். ஆறுமுக நாவலரினுடைய சிறப்பு பெயர்கள் வசன நடை கைவந்த வள்ளலார், தற்கால தமிழ் உரைநடை தந்தை. பாலைவன கவி என்று அழைக்கப்படுபவர் பெருங்கடுங்கோ. நாவலர் என அழைக்கப்படுபவர் சோமசுந்தர பாரதியார். கரந்தை கவியரசு என அழைக்கப்படுபவர் வெங்கடாச்சல பிள்ளை. பேராசிரியர் என அழைக்கப்படுபவர் வையாபுரி பிள்ளை. வாசிக கலாநிதி என அழைக்கப்படுபவர் கிவா ஜெகநாதன். சைவமணி என அழைக்கப்படுபவர் ஆசா ஞான சம்பந்தன். ரசிகமணி டி.கே. சிதம்பரனார். பழைய நாரதர் என அழைக்கப்படுபவர் சுப்பிரமணிய சிவா. கரிசல் எழுத்தாளர் கி. ராஜநாராயணன். எழில் முதல்வன் மா. ராமலிங்கம். தமிழ்வாணன் என அழைக்கப்படுபவர் ராமநாதன். படிமக் கவிஞர் என அழைக்கப்படுபவர் மு. மேத்தா. இலக்கிய சித்தர் என்று அழைக்கப்படுபவர் வலம்புரிஜான். சோ என அழைக்கப்படுபவர் ராமசாமி. ஜெகதீசனினுடைய சிறப்பு பெயர் தமிழன்பன் விடிவெள்ளி. வஉசியினுடைய சிறப்பு பெயர் கப்பலோட்டிய தமிழர், செக்கிழுத்த செம்மல், தென்னாட்டு திலகர். தென்னாட்டு பர்னாட்ஷா என்று அழைக்கப்படுபவர் அறிஞர் அண்ணா. ராஜாஜியினுடைய சிறப்பு பெயர் மூதறிஞர், அரசியல் சாணக்கியர். ராமானுஜரினுடைய சிறப்பு பெயர் திருப்பாவை ஜூயர், வைணவத்தின் வளர்ப்பு தாய். கல்யாண்ஜி என்று அழைக்கப்படுபவர் வனதாசன். தென்னாட்டு போஸ் என அழைக்கப்படுபவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். இந்து புத்த சமய மேதை என அழைக்கப்படுபவர் முத்துராமலிங்கம். தென்னாட்டு ஜான்சிராணி என அழைக்கப்படுபவர் அஞ்சலை அம்மாள். தென்னாட்டு பகத்சிங் என அழைக்கப்படுபவர் வாஞ்சிநாதன். தமிழ் தேனி என அழைக்கப்படுபவர் மயிலை சீனி வெங்கடசாமி. இந்த வீடியோவில் வந்து 6th 12th standard வரையும் அடைமொழியால் குறிக்கப்படும் அறிஞர்கள், கவிஞர்கள் பற்றி தான் வந்து பார்த்தோம். ஸோ இது வந்து லெசன்ஸ் வந்து நீங்கள் படிக்கும்போது அங்கங்கே வந்து படிச்சிருப்பீங்க. ஸோ LAST TIME ரிவிஷனுக்காக எல்லாமே கலெக்ட் பண்ணி மொத்தமாக அந்த ஒரே வீடியோவில் வந்து கொடுத்துருக்கோம். வீடியோ ஃபுல்லாக வந்து பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஆல்ரெடி நீங்கள் படித்த போர்ஷன்ஸ் எல்லாமே வந்து இந்த அடைமொழி வந்து ரிவிஷன் பண்ணியிருப்பீங்க. படிக்கலைனாலும் ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாயிரும், டவுட் இருக்கா, சரிங்களா? ஸோ இதே மாதிரி அடுத்தடுத்த முக்கியமான videos, recall videos, revision videos, test videos நம்ம சேனலில் தொடர்ந்து இருக்குது. ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.